Hi friends, welcome to my story channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, ஓடிப்போன மனைவி. நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சந்தேகன்றது இருக்கும். அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி story ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓடிப்போன மனைவி. அரவிந்த் காலை எழுந்தபோது வீட்டில் ஒரு அமைதியற்ற உணர்வு இருந்தது. மனைவி நிதியா காணப்படவில்லை. அவள் வழக்கமாக பயன்படுத்தும் மொபைலும் வீட்டிலேயே இருந்தது. மேசை மீது ஒரு அரை எழுதப்பட்ட காகிதம் மட்டும் கிடந்தது. என்னை தேடாதே என்று ஒரு வரி மட்டும் அதில் இருந்தது. நிதியா ஏன் இப்படி செய்தாள் என்று அரவிந்த் புரிந்து கொள்ளவில்லை. இருவரும் சமீபத்தில் எந்த சண்டையும் போடவில்லை. கூடவே அவள் நேற்று இரவு மிகவும் நிதானமாக தூங்கிவிட்டாள். ஆனால் மேசையில் இருந்த அதிர்ச்சியூட்டும் காகிதம் அவன் மனதை குழப்பியது. அவன் நிதியாவின் ஒரு படம் எடுத்துக்கொண்டு வெளியேறினான். முதலில் அவன் நிதியாவின் தோழி மீராவை தேடினான். மீராவும்